Welcome to my channel. இப்போ வந்து எனக்கு வந்த கமெண்டெல்லாம் பாருங்கள். டாடாடாடாடா, எவ்வளோ கமெண்ட்டு, இவ்வளோ கமெண்டா? இந்த மாதிரி கமெண்ட்டு நான் வந்து என்னோடய யூடியூப்பில் இது வரைக்கும் வந்ததே இல்லை. அவரை பற்றி பேசினாலும் இவ்வளோ ஒரு கமெண்ட்டு. இது சிந்திக்க வேண்டியது நான் கிடையாது, அவங்க தான் சிந்திக்கணும். எனக்கு சிந்திக்கவும் நேரம் கிடையாது. இந்த கமெண்ட்டை பார்ப்பேன், அதுக்கு பதிலெல்லாம் கொடுக்க மாட்டேன். பாருங்க எத்தனை கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு. அதாவது நான் ஒன்றும் இல்லைங்க, அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டேன், அதுக்கு எவ்வளோ ஒரு கமெண்ட்டுன்னு வருங்க பாருங்க. இந்த மாதிரி கமெண்ட்டு யார் பண்ணிக்கிறோன்னு அவங்களோட ஆதரவாளர்கள். இந்த கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுங்க. நான் பேசினது பேசினது தான், அதில் வந்து தவறான கருத்தும் இல்லை. பார்த்துங்க, ஒவ்வொரு கமெண்ட்டு பாருங்கள். அவர் அவர் வேலையை பார்க்கிறார். இந்த கமெண்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அவரோட பழைய வீடியோவில் இருக்கான்னு நினைக்கிறேன், டெலீட் பண்ணியிருப்பார். அதை பார்த்துருந்தா இத்தனை கமெண்ட் அவருக்கு நீங்கள் போட்டிருக்கலாம். அது எனக்கு பண்ணியிருக்கிறீங்க. அவரை பற்றி ஒரு 4-5 வீடியோ போட்டேன், ஆனால் உடனே பொங்கி எழுந்து கமெண்ட் பண்ணுறாங்க. இவங்களோட அறியாமை என்ன சொல்லி சிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. மற்றபடி இவங்கெல்லாம் வந்து அவரோட ஆதரவாளர்கள், அதை பற்றி கவலையே இல்லை. பார்த்துங்க எத்தனை கமெண்ட் வருங்க. ஆனால் அவர் பேசுனது அந்த குடிச்சிட்டு வீடியோ போட்டதுக்கெல்லாம் இந்த மாதிரி கமெண்ட் யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போல்லாம் இவங்க எங்கே இருந்தாங்கன்னு தெரியல, வேறு உலகத்தில் இருந்தார்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், நல்லதுக்கு காலம் கிடையாது. நாம் ஏதோ பேசும்போது அப்படியே பொங்கி எழுந்து கமெண்ட் பண்ணுறாங்க பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, ஏகப்பட்ட கமெண்ட் வந்திருக்குது. இந்த கமெண்ட்டை மட்டும்தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன், மற்றபடி எதுவும் பேசவில்லை. இந்த கமெண்ட்டை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவரை குறை சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. அவர் வந்து இப்போ வந்து நடிக்கிறாரு. கேட்டால் ஒரு நாள் சிக்குவே சிக்குவே, ஒரு நாள் சிக்கிறதுக்கு என்னங்க, இவரை மாதிரி எத்தனை பேர்த்த நான் பார்த்துருக்கிறது. நான் கேட்குறேன், சும்மா சிக்கினா இவர் வந்து சாதாரண ஒரு யூடியூபர் தான். அந்த சிக்கிருவே நைய படைச்சிருவே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அது கேட்டு எனக்கு அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல. நான் அவர் தப்பு பண்ணால் மறுபடியும் பேசி வீடியோ போடுவேன், அது எந்த வித மாற்ற கருத்தில். இந்த கமெண்டுகளுக்கெல்லாம் நான் பதிலளிக்க மாட்டேன், அஞ்ச போவதும் இல்லை.
கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க டைம் தான் வேஸ்ட் ஆகுது. எனக்கு இந்த கமெண்ட் பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது. இத்தனை கமெண்ட்டா, இத்தனை கமெண்ட்டை நான் வந்து உழைச்சி சாப்பிடுங்க தான் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டேன். அதுக்கு இத்தனை கமெண்டா? இது அவருக்கு போய் அறிவுரை சொல்லுங்கள். எனக்கெல்லாம் தயவுசெய்து அறிவுரை சொல்லாதீங்க. எனக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு நான் பார்த்துக்கிறேங்க. நான் வந்து உழைச்சா சாப்பிட்றேன். அதனால் எனக்கு வந்து நீங்கள் கமெண்டே பண்ணாதீங்க. கமெண்ட் பண்ணுறவங்க அவருக்கு போய் அறிவுரை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.